வணக்கம் நண்பர்களே, welcome to my channel anudinam panam. என் பேர் S Thirumanikannan. நான் ஒரு பணவள ஆலோசகர். நம்ம சேனலில் பணத்தை பற்றி தான் நிறைய விஷயம் பேசிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி பதிவில் நம்ம பார்க்க போகிறது பண ஈர்ப்பு விதி எண் முப்பத்தொம்போது. பண ஈர்ப்பு விதி எண் முப்பத்தொம்போது என்னென்னா, Learn to grow your money. நீங்கள் உங்கள் பணத்தை வந்து எப்படி பெருக்கலான்றது வந்து நீங்கள் கற்றுக்கணும். பணத்தை பெருக்கலான்னு சொல்லும் பொழுது நீங்கள் என்ன யோசிப்பீங்க, எப்படி வந்து பணத்தை பெருக்க முடியும் அப்படின்றத நீங்கள் யோசிக்கலாம். ஏன்னா பணத்தை பெருக்கிறதுக்கு நிறைய வழிகள் இருக்குது. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து நீங்கள் நிறைய விஷயங்கள் வந்து பணத்தை வந்து அக்வயர் பண்ணுறதுக்கோ இல்லைன்னா வந்து பெருக்கிறதுக்கோ வாய்ப்பு இல்லை. உங்களுக்கு பணத்தை சேர்க்கணுன்னு அந்த ஐடியா இருக்கணும். அப்போ தான் நீங்கள் வந்து பணத்தை வந்து வளர்க்க முடியும். நீங்கள் பணத்தை வந்து பெருக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா பணத்தை எப்படி பெருக்கலான்றதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம ஸ்கூல்லையோ இல்லை காலேஜ்லேயோ இதை பற்றி எந்த விஷயத்தையும் நம்ம வந்து சொல்லித்தரதில்லை. அப்போ வந்து நம்ம என்னதுன்னா பணத்தை பற்றி புதுசாக வந்து இருக்கிற டெக்னிக்ஸை பற்றி புரிஞ்சுக்கிட்டா தான் பணத்தை வந்து அதிக அளவில் வந்து நீங்கள் பெருக்க முடியும். இப்போது நீங்கள் வந்து பணத்தை பெருக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் சூஸ் பண்ணணும், என்ன இதில் வந்து நான் பணத்தை பெருக்க போகிறேன். ஒன்று நான் கோல்டு வாங்கி பெருக்க போகிறேன்னா, இல்லைனா எதுலையாவது வந்து நான் இன்வெஸ்ட் பண்ணி பணத்தை பெருக்க போகிறேன்னான்றது வந்து நீங்கள் முடிவு பண்ணணும். உங்களுக்கு எது வந்து சூட்டபுளாக இருக்குன்றது உங்களுக்கு தெரியும். அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பணத்தை பெருக்குனீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் எல்லா விதமான செல்வமும் பெற்று நீங்கள் வளமாக வாழ முடியும். இதுதான் பண ஈர்ப்பு விதி எண் முப்பத்தொம்போது. பண ஈர்ப்பு விதி எண் நாற்பது அடுத்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கான் வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் நண்பன் எஸ் திருமணிக்கண்ணன், பணவள ஆலோசகர்.